அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் உண்டான சனி வக்ர பயிற்சி பழங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியதே சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுன்னா இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவர்னால இது நடந்தது அப்படிங்கறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறத முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கறதுக்காக பலன்கள்

உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஒரு பணம் காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கறது நீங்க என்ன தொழில கூட உங்களுக்கு சனி வக்கிரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்கு உண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கிரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரர்கள் ஆயுள்காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு புகழ் இருக்கும் ஆனா சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைப்பட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி கொடுக்கும் அப்படிங்கிறது பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இது உங்களுடைய ராசி ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் நல்ல இடத்துலதான் இருக்கார் பதினொன்றில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆசைகள் நிறைவேறும் லாபங்கள் அதிகரிக்கும் இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல பதவி பதவி உயர்வு பண வரவு ஒரு போஸ்டிங் கிடைச்சி போறது இப்படிங்கிற எல்லா விஷயத்திலையும் சனி பகவானாகட்டும் ராகுகேதுக்கள் ஆகட்டும் குரு ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் இருக்கிறார் ஏங் மேடம் ஆஹ் எங்களுக்கா நல்லாவே இல்லை கோச்சாரப்படி பார்த்தா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாருங்க உங்க ஜாதத்துல ஒன்னா சனி வக்கரமாக இருக்கும் அல்லது சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிலையில் இல்லாம இருப்பார் நீசத்திலையோ அஸ்தங்கதிலேயோ வேற ஏதாவது ஒரு பாவ கிரகங்களுடைய சேர்க்கையில இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்பும் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு ஏன்னா ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா ஒரு எழு ஆஹ் நான் மாத மாத பலன்களை கூட சொல்லிட்டு இருக்கேன் எழுபது சதவீதம் ரிஷபம் துளிர்த்து விட்டது அவங்கவுங்க வேலையை அவங்கவங்க பார்த்துட்டு இருக்காங்க ஹார்ட் ஒர்க் போயிட்டு இருக்குது அவங்களுக்கு நல்ல லாபங்களும் ஒரு பதவி உயர்வும் தசாபுத்தி ரீதியாக நல்லா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு சிலர்களுக்கு மட்டுமே ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் மட்டுமே பாத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த நல்லா இல்லாதவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்னா சனி வகரமாக இருக்கும் அப்படிங்கறதா என்னுடைய முற்றிலும் உண்மையான ஒரு கணிப்பு அப்போ இந்த சனி உங்க ஜாதத்துல பாருங்க வா வி ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு ஜாக்பாட் பயிற்சியே அப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்கள்ல மீண்டும் சனி உங்களுக்கு இயங்குவார் ஏன்னா இப்ப இயங்காம இருந்தாலும் கூட மீண்டும் உங்களுக்கு இயங்கி இந்த மூன்று முதல் ஐந்து மாத காலகட்டங்கள் வரைக்கும் லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறார் அதே போல ஆசையை நிறைவேற்ற போகிறார் ஒரு புதிய முயற்சி ஒரு புதிய பணவரவு ஒரு நல்ல லாபங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்னொரு இடமாற்றம் வேலை மாற்றம் டிரான்ஸ்பர் ஆகக்கூடியது ப்ரமோஷன் கிடைக்கிறது இது நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணுமோ அதெல்லாம் இந்த சனி வக்ர காலகட்டங்கள் நடக்கணும் இன்னொரு விஷயம் பாத்துக்கீங்கன்னா இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதி இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சொந்தக்காரர் ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியான சனி பகவான் பதினொன்றில் நிற்கின்றார் அப்ப ஒன்பதுக்குடையவர் பதினொன்றில் நின்று வக்ரமானார் இது வந்து வக்ர ஜாதகளுக்கு மட்டுமே இப்ப நான் சொல்றது அடுத்தது பாத்துட்டீங்கன்னா வக்ரம் இல்லாதது நான் பின்னாடி சொல்றேன் இப்ப உங்க ஜாதத்துல வக்ரமாக இருந்தால் ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அப்பா பூர்வீக சொத்து கிடைக்கும் அவர்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும் அவருடைய தொழில் எடுத்து நீங்க செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கலாம் அல்லது இப்போ நீங்க ஏதாவது அவருக்கு உண்டான ஒரு விஷயங்கள் அல்லது வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும் ரொம்ப வருஷமா பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட இப்ப போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க கண்டிப்பாக அப்பாவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த கெட்ட விஷயங்கள் விலகி சுமூகமாக உங்களுடைய உறவுகள் மெயின்டைன் ஆகும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதே போல ஒன்பதாம் இடங்க உயர்கல்வின்னு சொல்ற இல்லையா அப்ப உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதன் மூலமாக நல்ல வேலை வாய்ப்புகள் அதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பத்து அப்ப பத்தாம் அதிபதி பதினொன்னு பொழுது தொழில் இத்தனை நாள் நீங்க வச்சுட்டு இருந்தீங்க அல்லது வேலைக்கு போறீங்க தொழில் சாணம் கேட்டு போச்சு அல்லது வேலைக்கு போயிட்டு தொழில் புதுசா தொடங்கலாம்னு இருக்கீங்க அந்த ஐடியாஸ் எல்லாமே இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் அது உங்களுக்கு சாதகமாக நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு வந்து சனி எத்தனாம் அதிபதியும் ஆகிறாரு பத்து குடையவரும் ஆகிறாரு உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி அவரு அவங்க கர்மாவை கழிப்பதே அவர்தான் அப்போ பத் பொதுவாகவே பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அது எந்த கிரகமாக இருந்தாலும் கர்மாவை கழிப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப கர்மக்காரகனே கர்மஸ்தானாதிபதியாகி உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து அமரும் பொழுது கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அஹ் தீர்த்த யாத்திரை போறது அப்பா அம்மாவுக்கு ஏதாவது முன்னோர்களுக்கு ஏதாவது திதி தர்ப்பணங்கள் கொடுப்பது அது சனி இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கடல் வீட்டுல போய் இருக்காரு அப்ப கடல் வீட்டுல போய் இருக்கும்பொழுது சும்மாவாது குழந்தைகளோட ஃபேமிலியோட சேர்ந்து பிக்னிக் மாதிரி போயிட்டு வர்றது அஹ் ஏதாவது ஒரு கோவில் வழிபாடுகளுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது அதுல ஒரு மன திருப்திகள் ஏற்படுறது இது போல எல்லா விஷயத்தையும் சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான சனி பகவான் பதினொன்றில் பொழுது லாபங்கள் இத்தனை நாள் உங்களுக்கு வராம இருந்தாலும் கூட எப்பவுமே வருஷம் மூணு மாசத்துல இருந்து அஞ்சு மாசம் வக்ரமாகும் அந்த வக்ரமாக காலத்தை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க அதுதான் வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு பண வருது அதை வச்சு நீங்க வருஷம் போல நீங்க ஓட்டணும் அப்படிங்கறது ஒரு அமைப்பு இப்போ அடுத்தது பாருங்க சனி வந்து உங்களுக்கு அவருடைய பார்வை மூணாம் பார்வைய ஒரு ராசி பாக்குறாரு அப்ப இத்தனை நாள் உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்த சனி அதாவது சனி பார்க்கக்கூடிய இடம் பால்னு சொல்றோம் அப்போ சனி பார்க்கக்கூடிய இடம் பாலாக இருந்தாலும் கூட இப்ப வக்ரமாக பார்க்கும் பொழுது செயல்படாம இருந்த ஒரு அமைப்பு கூட இப்ப செயல்படுத்தி கொடுப்பார் நடக்காத விஷயத்த கூட நடத்தி கொடுப்பார் தொழில வளர்ச்சியை கொடுப்பார் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பெயரும் புகழும் வாழ்க்கையை முழுவதுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார் அப்போ அஞ்சுங்கிறது குழந்தை இல்லாம இருக்கு அல்லது குழந்தைக்காக ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய போறீங்க இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கும் குழந்தை சார்ந்த விஷயங்களால உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அல்லது குழந்தைகள் ரீதியாக ஒரு மன அஹ் சந்தோஷங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இதெல்லாம் நிச்சயமாக சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு அது ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதே என்ன என்ன வீடு அப்படின்னா குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப கோயிலுக்கு போயிட்டு வர்றது அதே போல அஞ்சாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா குழந்தை குலதெய்வம் உங்களுடைய குடும்ப ஒற்றுமை உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் இது எல்லாமே அஞ்சாம் இடம் தான் அப்ப ரிஷபராஜிக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா அப்ப யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லாம இருக்குதோ அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு நிச்சயமாக சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டை பாக்குறாரு அப்ப எட்டுங்கிறது மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயம் எட்டு புதையல் எட்டு திடீர் பண வரவு எட்டு திடீர் பண இழப்புகளும் எட்டு அவமானங்களும் எட்டு அதே போல திடீர்னு உச்சத்துக்கு கொண்டு போய்விடக்கூடிய இடம் ஒரு எட்டு அப்ப இந்த இடத்தை சனி இத்தனை நாள் பார்த்துட்டு இருக்கும்போது எத்தனை எஃபர்ட் போடுறாங்க எங்க போனாலும் வந்து எங்களுக்கு அவமானமா இருக்குது ஒரு தலை இருக்குது ஒரு நிம்மதியே இல்லை அப்படிங்கறதா இருந்தாலும் கூட இப்ப இந்த காலகட்டங்கள் சனி பார்க்கும் பொழுது அந்த அவமானத்தை எல்லாம் உங்களுக்கு உங்களுக்குடான பெயர் புகழை கொடுப்பார் திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர்னு உச்சத்துக்கு போறது ஒரே நாள்ல நைட்ல பாத்தீங்கன்னா இது டீவீ இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகுறது ஃபேஸ்புக்ல யூடியூப்ல இது போலல த ட்ரெண்டிங் ஆகும் இல்லையா அது எல்லாத்தையுமே இந்த சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு எட்டாம் இடம் அவமானத்தையும் சொல்லும் திடீர் உச்சத்துலயும் கொண்டு போய் விடுறது கோபுர அளவுக்கு உச்சத்துல கொண்டு போய் விடுவதும் அவரே கோபுரத்துல இருந்து தள்ளி விடுவதும் அவரே வாய்ப்பு இந்த சனி வக்ர பயிற்சி மூலமாக உங்களுக்கு நடக்கும் இது வந்து சனி வக்ரமானவங்களுக்கு உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாகாத ஜாதகர் இருப்பீங்க இல்லைங்களா அந்த சனி வக்ரமாகாத ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க ஒரு நல்ல மூவிங்ல போயிட்டு இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க ஆசிய அவர் பார்க்கிறார் அப்போ ஏதாவது அவமானங்களோ சின்ன சின்ன கெட்ட பெயரோ ஒரு ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட தேவையில்லாத ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயமோ கொஞ்சம் மனக்கசப்புகளை கொடுக்க கூடிய கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ அடுத்தது பாருங்க அவர் அஞ்சாம் இடத்துல தொடர்பு கொள்கிறார் அப்ப அஞ்சாம் மட்டும் தொடர்பு கொள்றதுனால குழந்தைகள்னால சின்ன அவமானங்களோ அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது வந்து சின்ன சின்ன விஷயத்துல வந்து ஏதாவது ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்குள்ளான வாய்ப்புகளோ அல்லது பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடம் குடும்ப ஒற்றுமை அப்படின்னு சொல்றோம் அப்ப அந்த குடும்ப ஒற்றுமைகள் சின்னதா கொஞ்சம் கை வைக்கிறது இது போல ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் தடங்குகளை கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிற அமைப்புண்டு இந்த காலகட்டங்கள புதுசா குழந்தைக்காக போய் நீங்க ட்ரை பண்ண வேண்டாம் அதாவது ஒரு மருத்துவ செலவு பண்ண போறீங்க குழந்தைக்காக இது பண்ண போறீங்கன்னா புதுசா நீங்க செஞ்சுட்டே இருக்கலாம் புதுசா எதுவுமே வகரப்பீரியல பண்ண வேண்டாம் எட்டாம் அதிபதியா தொடர்பு கொள்ளும் பொழுது கொஞ்சம் பண விஷயத்த கவனமா இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க பணம் கொஞ்சம் கவனமா பார்வை இருக்கு இருப்பினும் சனி வக்ர பார்வை வரும்போது கொஞ்சம் இந்த குருவும் அவருடைய பார்வையை கண்ட்ரோல் பண்ணிக்குவார் இப்ப கொடுத்து கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் சோ அதனால சனி வக்ரமாக உங்க ஜாதல இருக்கா இல்லையா அப்படின்னு பாருங்க வக்ரமாக இருந்தால் உங்க ஜாதத்துல தசாபுத்தியும் நல்லா இருந்தா டாப் லெவல்ல போறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு பெரிய லெவல்ல பெரிய பெரிய வர்றதுக்கு நினைச்சுக்க கூடாது உங்க ஜாதகத்துல இந்த பிறவிகளுக்கு இந்த இதை அனுபவிக்கணும் இந்த பாவக்கர்ம மூட்டைக்கு தகுந்தது போல இந்த அளவுக்கு பண வரவு வரும் இந்த புண்ணிய மூட்டைக்கு தகுந்தது போல இந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு கணிப்பு இருக்கும் அந்த கணிப்புகள் மூலமாக எந்த தடையும் தாமதங்களும் இல்லாம உங்களுக்கு வரவேண்டிய விஷயங்கள் உங்க கை வந்து சேரும் அப்படிங்கறது அமைப்பு சனி வக்ரம் இல்லாத ஜாதகக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது தான் இந்த சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான பலனாகும் அஹ் நன்றி மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் உங்கள் ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடிகளின் சரணம்